தமிழகத்தில் விவசாய விளைபொருட்களை பாழாக்கும் காட்டுப்பன்றிகளை சிறப்பு தனிப்படை அமைத்து சுட்டுக் கொல்ல தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். முன்னாள் இராணுவத்தினர் துப்பாக்கி உரிமம் உள்ளவர்கள் மூலம் விவசாயிகளை காட்டுப்பன்றிகளை சுட அனுமதி வழங்க வேண்டும். கேரள மாநிலம் அரசு போல காட்டுப்பன்றிகளை சுட ஊராட்சிக்கு அதிகாரம் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் காவிரி, வைகை, கிறிஸ்துமால், குண்டாறு வாச விவசாயிகள் கூட்டமைப்பினர் ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக அறிவித்திருந்தனர். ஆனால் திடீரென 25க்கும் மேற்பட்ட டிராக்டர்களில் 500க்கும் மேற்பட்ட விவசாயிகள் பேரணியாக வந்தனர். ஆனால் புதிய பேருந்து நிலையம் அருகே விவசாயிகளை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். இதனால் காவல்துறையினருக்கும் விவசாயிகளுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அந்த இடத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து சிறிது நேரம் நடந்த பேச்சுவார்த்தையின் அடுத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்திற்குள் டிராக்டர்கள் செல்ல அனுமதி மறுக்கப்பட்டு சர்வீஸ் சாலையில் வாகனங்கள் நிறுத்தப்பட்டன. விவசாயிகள் டிராக்டர்களை அங்கு நிறுத்திவிட்டு 300க்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஊர்வலமாக விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை நடைப்பயணமாக வந்து தமிழக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
பார்ப்பதற்கு இனியும் நாங்கள் தயாரில்லை. திரும்ப பெறு, திரும்ப பெறு. ஜனவரி 9ஆம் தேதி அரசு வெளியிட்ட அரசாணையை திரும்ப பெறு, திரும்ப பெறு. காட்டு பன்றிகளை அழிக்கின்றோம். தமிழக அரசு, தமிழக அரசு, கேரள மாநிலத்தை, கேரள மாநிலத்தை போல தமிழ்நாட்டிலும், அது போல தமிழ்நாட்டிலும் காட்டு பன்றிகளை சுட்டுக் கொல்ல ஊராட்சி மன்றங்களுக்கு, முன்னாள் ராணுவத்திற்கு, துப்பாக்கி லைசன்ஸ் உள்ளவர்களுக்கு அனுமதி கொடு, அனுமதி கொடு. விவசாயத்தை அழிக்கின்ற காட்டு பன்றிகளை, காட்டு பன்றிகளை சுட்டுக்கொள், சுட்டுக். விருதுநகர் மாவட்ட, விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்.
விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த விவசாயிகள் விவசாயத்தை அழித்து நாசம் பண்ணக்கூடிய காட்டுப்பன்றிகளை ஒழிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த மாபெரும் தர்ணா போராட்டமும் பெருந்திரள் முறையீடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
டேய் கொஞ்சம் ஏத்துறா டேய்.
விருதுநகரை சுற்றி இருக்கக்கூடிய கிராமப்புறங்களில் விவசாயிகளுடைய மக்காச்சோளம், மிளகாய், கடலை, கரும்பு, நெல் போன்ற பருத்தி போன்ற பயிர்களை கிராமம் கிராமமாக நூற்றுக்கணக்கான காட்டுப்பன்றிகள் கூட்டம் கூட்டமாக வந்து அழித்து நாசம் செய்து கொண்டிருக்கிறது. தமிழக அரசாங்கம் 9ஆம் தேதி இந்த மாதம் ஒரு அரசாணை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அரசாணையை பொறுத்தவரை விவசாயிகளுக்கு எந்த பயனும் அளிக்காத ஒரு கண்துடைப்பு அரசாணையை வாபஸ் பெற வேண்டும். நம்முடைய முதன்மை தலைமை வன பாதுகாப்பு அதிகாரி தலைமையிலே கேரளாவுக்கு போய்விட்டு வந்திருக்கிறார்கள். கேரளாவிலே 25/5/2023 மாநில சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றி ஊராட்சி மன்றங்கள் காட்டுப்பன்றிகளை சுட்டுக் கொள்ளலாம், ஒரு காட்டுப்பன்றிக்கு 1000 ரூபாய் ஊக்கத்தொகை என்று அறிவித்திருக்கிறார்கள். 15 காட்டுப்பன்றிகள், 20 காட்டுப்பன்றிகளை சுட்டுக் கொன்று 15,000 20,000 என்று முன்னாள் இராணுவத்தினர் அங்கே ஊக்கத்தொகை வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டிலே வெளியிட்டிருக்கிற அரசாணை ஒரு படுமோசமான அரசாணை. இந்த அரசாணையை திரும்ப பெற்று எங்களுடைய ஒரே கோரிக்கை, காட்டுப்பன்றிகளை அரசாங்கம் சுட்டுக் கொள்ள வேண்டும். அப்படி வாய்ப்பில்லை என்று சொன்னால் விவசாயிகள் முன்னாள் இராணுவத்தினரையும் துப்பாக்கி உரிமம் வைத்திருப்பவர்களையும் வைத்து சுட்டுக் கொள்வதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரே கோரிக்கை.
உங்க பேரு?
எம் அர்ஜுனன், காவிரி வைகை குண்டாறு பாசன சங்கத்துடைய மாநில பொதுச் செயலாளர்.
ஃபோன் போட்டாச்சா?
ஆ
வரியா வரியா?
எங்கடி நேராளி? ஹலோ, இந்த எங்கன்னு பாத்துக்கிட்டா வாங்க, வந்து பார்த்துக்குங்க.
யாரு?
பொம்பளை பார்க்கணுங்க கோமதி எல்லாம்.
எங்கள் ஊர்லையா?
நம்ம கோமதி. ஏ பண்ணிய தெரியுமா எனக்கு?
இந்த தெரியுதுல.
ஆ, இந்த உடச்சு எடுக்கா.
புட்டாணியில் என்கிட்ட கரண்ட் அடிச்சிருச்சு.
ஆ.
என்னடா புட்டாணியில் கரண்ட்.
ஹலோ, இந்த குறியா எடுக்கல.